Hello viewers, nee naan kadhal new promo. இந்த இடத்துல உண்மைகளை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படி இருந்துட்டு எதுக்காக இந்த சாமியார்கிட்ட இவங்க பேசணும், சாமியாருக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தமாக இருக்கும் அப்படின்றலாம் பயங்கரமாக யோசிக்கிறாங்க. யோசிக்க யோசிக்க அந்த இடத்துல ஒரு உண்மைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படின்னா வந்து இவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சாமியார்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ சாமியார் உண்மையை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உண்மையை சொல்லுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா உங்கள் குடும்பம்லாம் என் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருப்பாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது மாதிரி உள்ள தள்ளிட்டேன்னா உங்களால் வெளியே வர முடியாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இனி இப்படி சொல்லிட்டீங்கன்றாங்க. சொல்ல போறீங்களா இல்லையான்ட்டு அந்த ஜோசியம் பார்க்குறவங்களை கேட்குறாங்க. அப்புறமா வந்து எல்லா உண்மைகளும் சொல்கிறாங்க. இது மாதிரி சு சுந்தரின்னு அந்த வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்ல சொன்னாங்க, இப்படியெல்லாம் பேச சொன்னாங்க அப்படின்ட்டு எல்லா உண்மைகளும் சொல்கிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாம் இப்படியெல்லாம் பேசு அப்படின்ட்டு அவங்க சொன்னதுனால தான் இப்படி பேசினட்டு எல்லா உண்மைகளுமே வந்து அவங்க சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் வந்து இந்த உண்மைகளை சொல்லுங்க, சொன்னீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அதை பண்ணுவேன்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. சரி ஓகே நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு வீட்டுக்கு வராங்க. உண்மைகளை சொன்னா சுந்தரியுடைய நிலைமை என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.